இரவில் சுற்றி பார்க்க சிறந்த நகரங்கள் குறித்த சமீபத்திய ஆய்வில் உலகின் மூன்றாவது அழகிய நகரமாக துபாய் பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் அபுதாபியும் பனிரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இங்கிலாந்தை தளமாக கொண்ட பயண நிறுவனமான டிராவல் பேக் சமீபத்துல இந்த ஆய்வை நடத்துச்சு. இந்த ஆய்வு ஐக்கிய அரபு அமீரக நகரங்கள் இரண்டையும் இரவு நேர சுற்றுலாவிற்கு சிறந்த உலகளாவிய இடங்களாக நிலைநிறுத்தியிருக்கு. அதோட பொதுமக்களின் பாதுகாப்பு, நகரத்தின் அழகியல் தோற்றம் போன்றவற்றிற்காகவும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. துபாய் நூத்தி தொண்ணூறு இரவு நேர சிறப்பு இடங்களை வழங்குகிறது மற்றும் நூறில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து எட்டு சத்தம் மற்றும் ஒலி மாசுபாடு மதிப்பெண்ணை பெற்றது. இது போன்றே அறுபத்தி ரெண்டு இடங்களை கொண்ட அபுதாபி நாற்பத்தி ஏழு என்ற சற்று குறைவான மாசுபாடு மதிப்பெண்ணை பெற்றது. இது ஒப்பீட்டளவில் அமைதியான இரவு சூழலை குறிக்கிறது. இந்த அறிக்கை உலகளாவிய சுற்றுலாவில் வளர்ந்து வரும் போக்கை பிரதிபலிக்கிறது. துபாயில் இரவு நேர உல்லாச பயணங்கள் ஏற்கனவே ஒரு பிரபலமான விருப்பமாகும். பல பயண நிறுவனங்கள் இரவு நேர சுற்றுலா பேக்கேஜை வழங்குகின்றன. குறிப்பாக கோடை மாதங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகமா இருக்கும். இரவு நேர பாலைவன சஃபாரிகளுக்கான தேவை அதிகரித்துள்ளது. டிராவல் பேக் இரவு நேர சஃபாரிகளுக்கான தேடல்களில் இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிப்பு இருக்கிறதா சொல்லுது. இந்த விருப்பங்களை பூர்த்தி செய்ய துபாய் முனிசிபாலிட்டி சமீபத்தில் மூன்று பொது கடற்கரைகளில் இரவு நேர நீச்சலை அறிமுகப்படுத்தியது. இந்த முயற்சி குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிர்ந்த மாலை நேரங்களில் கடலில் நீந்தி அனுபவிக்க அனுமதிக்குது. தற்சமயம் பார்வையாளர்களிடையே இரவு நேர சுற்றுலா பிரபலமாகி வரதுனால துபாய் மற்றும் அபுதாபி இரண்டும் பயணிகளுக்கு இரவு வானத்தின் கீழ் பாதுகாப்பான மற்றும் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கும் முதன்மையான இடங்களாக தொடர்ந்து தனித்து நிற்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.